தஞ்சாவூர் கரந்தை சன்னதி வாணியர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புற்றுமாரியம்மன் திருக்கோவிலுக்கும் படித்துறை வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கும் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிறன்று குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளதால், இன்று மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தஞ்சாவூர் கொடிமரத்து மூலையில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து புனித தீர்க்க குடமும் முளைப்பாரிகையும் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ புற்றுமாரியம்மன் கும்பாபிஷேக கமிட்டியின் தலைவர் ஆறுமுகம் செட்டியார் அவர்களும், கோவில் கமிட்டியார்களும், தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் மாநில தலைவர் புலவர் ஆதி நெடுஞ்செழியன் அவர்களும், தஞ்சை மாவட்ட தலைவர் ராஜா சுப்பிரமணியன் அவர்களும், மாநில துணைத் தலைவர் துரை கோவிந்தராஜன் இஓ அவர்களும், மாவட்ட செயலாளர் மகேந்திரன் மற்றும் மாவட்ட இணை செயலாளர் ஐங்கரன் காபி பாலமுரளியும், மாவட்ட கொள்கை விளக்க தலைவர் கரந்தை இரா. கண்ணன் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட துணை செயலாளர் சக்திவேல் அவர்களும், மாவட்ட மகளிர் அணிதலைவி கோமதி அவர்களும், மாநகர மகளிரணி தலைவி செந்தமிழ் செல்வி அவர்களும், மாநகர மகளிரணி பொருளாளர் கண்ணகி அவர்களும், மாநகர செயலாளர் மதுரா குரூப்ஸ் மணிகண்டன் அவர்களும் கலந்து கொண்டு தீர்த்த குடம் எடுக்க நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். விழாவில் ஏராளமான பொதுமக்களும் பக்த கோடிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தீர்த்த குடம் யானை மீது வைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. என்றும் இறைப்பணியில் தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு.